பொதுவாக வழக்குகள் அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடியவை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு வழக்கு, ஒருவர் ஒரு கருத்தை சொல்ல இன்னொருத்தர் அதற்கு மாற்று கருத்து. அப்போ ரெண்டு பேருக்கு இடையில வரக்கூடிய பிரச்சனைகள் தான் பொதுவாக வழக்காக பரிணமிக்கின்றன. இது என்னுடைய சொத்து, அதில் அவர் அத்துமீறி நுழையிறார் அப்படின்னு ஒருவர் காரணம் சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்ணலாம். எனக்கு விற்ற சொத்தில் வில்லங்கங்கள் நிறைய அவங்க பண்ணிட்டாரு, என்னை ஏமாற்றி விற்றுட்டாங்க அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணலாம். இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை அப்படி வழக்கு தாக்கல் பண்ணலாம். அப்போ பொதுவாக எந்த வழக்கு நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அதில் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதுதான் வழக்கினுடைய மைய கருத்துக்களாக பொதுவாக இருக்கும். சில சமயங்களில் ரெண்டு பிரிவினருக்கிடையே வழக்கு இருக்கலாம். ரெண்டு பிரிவினர் அப்படின்னா ஒரு கம்பெனி அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பத்து இருபது பேர், இப்போ கம்பெனினா டைரக்டர்ஸாக இருப்பாங்க, ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க, இல்லை பார்ட்னர் ஃபேர்ம்னாக்கா பார்ட்னர்ஸ் இருக்கலாம். அதில் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு இந்த பக்கம் ஒரு அஞ்சாறு பேர், அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருந்து வழக்கு தாக்கல் பண்ணலாம். அடிப்படை என்னென்னா, எந்த வழக்கு பதிவு செய்வதாக இருந்தாலும் அந்த வழக்கு என்னை எப்படி பாதிக்கிறதுன்னு முதல்ல நான் சொல்லணும். இந்த வழக்குக்கான நீதிமன்றம் கேட்கலாம், லோக்கோ ஸ்டாண்டி என்ன, உங்களுக்கு என்ன அடிப்படை முகாந்திரம் இருக்குது இந்த வழக்கை தாக்கல் செய்ய அப்படின்னு. அதே மாதிரி அந்த வழக்கினுடைய தீர்ப்பு அந்த வழக்கை எவர் தாக்கல் செய்தாரோ அவருக்கு சாதகமாக இருக்கலாம், இல்லை பாதகமாக இருக்கலாம். அப்போ தனிப்பட்ட நபர்களுக்கு இடையில வரக்கூடிய சிக்கல்கள் அது வழக்காக மாறி அந்த வழக்கினுடைய தீர்ப்பு அந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட ரெண்டு தனிநபர்களுக்கு லாபமாகவோ அல்லது இழப்பாகவோ முடிகிறது. இதுதான் பொதுவாக வழக்கு. இதிலிருந்து மாறி சமீப காலங்களிலே ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒன்றுதான் பொதுநல வழக்கு என்று சொல்லக்கூடிய ஒன்று. ஆங்கிலத்திலே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் என்று அது குறிக்கப்படுகிறது. சாதாரணமாக பில் என்று சொல்லுவார்கள், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் என்பதனால். இப்போ இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழக்குக்கான தலைப்பு இருக்குது பாருங்கள், இந்த பொதுநல வழக்கு. இதிலிருந்தே மற்ற வழக்குகளிலிருந்து இது வித்தியாசப்பட்டதுன்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இது எந்த ஒரு தனிநபர் சார்ந்த பிரச்சனையும் இந்த வழக்கில் விவாதிக்கப்படாது. பொது நலம் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த வழக்கை பதிவு பண்ணுறவர் அந்த வழக்கால் நேரடியாக நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இப்படி நடக்கக்கூடிய ஒரு செயல் அல்லது இப்படி நடக்க வேண்டிய ஒரு செயல் நடக்காமல் இருப்பதனால் பொதுவாக மக்களுக்கு அல்லது சமுதாயத்துக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. இப்போ இதுதான் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை தாக்கல் பண்ணுறவங்க யாராக இருப்பாங்கன்னா, பொதுவாக இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
பொதுவாக சமூக சேவையில் ஈடுப ஈடுபட்டிருக்கிறவர்கள், ஒரு குறிப்பிட்ட கருத்துக்காக இயங்குபவர்கள், பொதுநலத்துக்காக இயங்குபவர்கள், அவங்க வழக்கு தாக்கல் பண்ணலாம். சில சமயங்களிலே தனிநபர்கள் கூட இப்படி ஒரு சமுதாயத்தில் ஒரு தப்பு நடக்குது, இதனால் வந்து மக்கள் பொதுவாக பாதிக்கப்படுகிறார்கள்னு வழக்கு தாக்கல் பண்ணலாம். இதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, சில சமயங்களில் உங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டில் இந்த செய்தித்தாள்கள், ஊடகங்கள் இவங்களில் வந்து இந்த நீதிமன்றத்தில் பதிவார வழக்குகளை பற்றிய செய்திகள் வெளியிடுவாங்க. இப்போ ஒரு பொதுநல வழக்குன்னு ஒன்றை தாக்கல் செய்துட்டு அதை உடனே பத்திரிகைக்கு கொடுக்குற சூழ்நிலை உருவாச்சு. அப்போ இந்த வழக்கு தாக்கல் ஆகிறது அப்படின்னு உடனே நீதிமன்றம் மிக கடுமையாக இந்த நிலையை பார்த்து என்ன சொல்றதுன்னா, பொதுநல வழக்கு என்பது ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒன்று, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இதை சில பேர் அப்யூஸ் செய்கிறார்கள். அப்யூஸ் என்றால் முறையற்ற வழியிலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு உள்காரணம் வைத்து சிலரை மிரட்டுறதுக்காகவோ அல்லது தங்களுக்கு விளம்பரம் வர்றதுக்காகவோ இப்படி வழக்கு தாக்கல் செய்கிறார்கள் என்று தெரிந்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சில சமயத்தில் நீதிமன்றங்கள் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு கூட ஃபைன் போட்டிருக்காங்க. அப்போ இது கத்தி மேலே நடக்கிற மாதிரி பொதுநல வழக்கு என்பது இந்த பியாண்ட் டவுட் என்று ஆங்கிலத்திலே ஒரு சொற்பிரயோகம் உண்டு. எவ்வித சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் உண்மையிலேயே பொதுநலத்திற்காக இந்த வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டது அப்படின்னு நிரூபிக்க வேணும். அப்படி நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வழக்கு தாக்கல் செய்கிறவர்களுக்கு இருக்கிறது. இது தொடர்பாக வந்த ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே ரொம்ப நல்ல தீர்ப்பு ஒன்று உயர்நீதிமன்றம் கொடுத்தது. எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுநல வழக்கு கூட. உங்களுக்கு தெரியும், இங்கே த நாட்டில் குடிசாலைகள் நிறைய இருக்குது. குடிசாலைகள் அப்படின்னா ஒயின் ஷாப்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் பாருங்க. இதை வந்து எப்படி இந்த குடிசாலைகளை எங்கே வைப்பது, இதை நிர்வகிப்பது எப்படி என்று தமிழ்நாடு லிக்கர் ரீட்டைல் ட்ரேடிங் ரூல்ஸ்னு ஒரு விதியே இருக்குது. உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம், குடிசாலைகள் எப்படி குடிக்கிறதுன்றதுக்கு கூடலாம் சட்டம் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். நம்ம சில தடவை பார்த்துருக்குறோம். தர்மம் என்பது வேறு, சட்டம் என்பது வேறு. சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நீதிமன்றம் தீர்ப்புகள் வழங்கும். நான் சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் செய்யலை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறதுனாலேயே தர்மத்திலிருந்து தப்பிச்சிட முடியாது. ரெண்டு வேற வேற. இப்படி வச்சுக்கோங்களேன், சட்டத்திற்கு அடிபணிந்து நடப்பவன் சரியான குடிமகன், தர்மத்துக்கு அடிபணிந்து நடப்பவன் ஒரு நல்ல மனிதன். இப்போ சட்டத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப குடிசாலைகள் வைக்கலாம்.
அந்த குடிசாலைகள் இவ்வளவு நேரத்திலிருந்து இவ்வளவு நேரம் இயங்கலாம், அப்போ அப்படின்னா குடிக்கலாம், குடிப்பது தவறில்லை அப்படின்னு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா குடிப்பது உடல் நலத்துக்கு கேடு, குடும்பங்களுக்கு கேடுன்னும் விளம்பரம் சேர்த்து செய்கிறார்கள். இப்போ இந்த விதிகள் வைக்கிறாங்க பாருங்கள். இதில் ஒரு விதி உண்டு. என்னன்னா, கார்பரேஷன்ஸ் முனிசிபாலிட்டிஸ்ன்னு இருக்கு பாருங்கள், நகராட்சிகள். இப்போது திருச்சி, சேலம், மதுரை, கோவை மாதிரி இருக்கக்கூடிய நகராட்சிகள், கார்பரேஷன்ஸ். முனிசிபாலிட்டிஸ் அதை விட கொஞ்சம் குறைவாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடம். இந்த மாதிரி இடங்களில் இந்த குடிசாலைகள் நிறுவுவது என்றால், அதாவது ஒயின் ஷாப் வைக்கிறதா இருந்தால், ஒரு வழிபடும் இடம்னு வச்சுக்கோங்க. ஒரு கோயில் இருக்குது, இல்லை ஒரு சர்ச் இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இந்த மாதிரி வழிபடுத்தலங்களுக்கு ஐம்பது மீட்டருக்குள் இந்த குடிசாலைகள் வைக்கப்படக்கூடாது. இது சட்டம் சொல்லுகிறது. இந்த கார்பரேஷன் முனிசிபாலிட்டி தவிர பிற இடங்களில் நூறு மீட்டருக்குள் வைக்கக்கூடாது என்று இந்த சட்டம் சொல்லுகிறது. இப்படி ஒரு ரூல் இருக்கிறது, குடிசாலைகள் எங்கே வைக்கப்பட வேண்டும் என்று விதிகள். இப்போ இந்த குறிப்பிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில் என்ன ஆச்சுன்னா, ஒரு குடிசாலை, ஒரு ஒயின் ஷாப் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே அந்த ஊரை சேர்ந்த நீதிமன்றம் இருக்குது, அப்புறம் அந்த ஒரு ஒரு வழிபடுத்தலம் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, இதெல்லாம் பக்கத்தில் இருக்குது, நீதிமன்றம் வேறு இருக்குது. இதனால் ஒரு தனிநபர் இந்த பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். தாக்கல் செய்தவர் தனிநபர். பொதுநல வழக்கு. அவர் என்ன சொல்கிறார், இங்கே நீதிபதிகள் வந்து போகிற வழி அது, அட்வொகேட்ஸ் வந்து போகிற வழி, பக்கத்தில் பள்ளிகள் இருக்குது, வழிபடுத்தலங்கள் இருக்குது, மக்களுக்கு பாதிப்பாக இருக்குது. அதனால் இது இந்த ஷாப்பை இங்கேருந்து எடுத்துருங்க, எங்கே வைக்கிறீங்கன்றது வேறு விஷயம், இங்கேருந்து எடுத்துருங்கன்ட்டு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணார். இப்போ இதற்கு எதிர் மனுதாரர் வாதிடுவார் இல்லையா, அவங்க வந்து அவர் பொதுநல வழக்கில் அவர் தன்னுடைய நலத்துக்காக தன்னுடைய ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை எதிர்நல அதை எதிர்வாதிட்டதோடு இன்னும் ரெண்டு கருத்தை சேர்த்து சொன்னார்கள். ஒன்று, இது ரொம்ப நாளாக நாங்கள் இந்த இடத்துல இந்த குடிசாலை வச்சுருக்கிறோம். ரெண்டாவது, இதை இங்கேருந்து எடுத்துட்டா அப்புறம் அந்த யூஸ்வலாக வர கஸ்டமர்ஸ் வந்து அங்கே வரமாட்டாங்க, புதுவாக புதுசாக கஸ்டமர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், எங்களுக்கு வருவாய் குறையும்னு. நீதிமன்றம் இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லுச்சு. இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறோம் அப்படின்றது குடிசாலை நடத்துவது, ஒயின் ஷாப் வைக்கிறது ஒன்றும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிடையாது. பொதுமக்களுடைய நலனுக்கு பாதிப்பாக இயங்குமானால் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு காரணம் சொல்லக்கூடாதுன்றது ஒன்று. ரெண்டாவது, இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி உள்ளே எங்கன்னா வச்சுட்டா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்கன்னு நீ சொல்லக்கூடாது. ஏன்னா நீதிமன்றம் ரொம்ப அழகாக ஒரு கருத்து சொல்லிச்சு, குடிக்கணும்னு ஆசைப்படுறவன் அந்த கடை எங்கே இருந்தாலும் போய் குடிப்பான்.
மெடிக்கல் ஷாப் மாதிரியான இடங்கள், கடைகள் வேணால் மக்களுக்கு மத்தியில் இருக்கலாமே தவிர இது இருக்கக்கூடாது என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்துக்குள்ளேயே தான் சென்னை சட்டக்கல்லூரி இருக்குது, அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி. இதற்கு பக்கத்தில் இருந்த ஒரு குடிசாலையை உயர்நீதிமன்றமே ஒரு ஆணை போட்டு அதை எடுக்கிறதுக்கு நாங்கள் ஏற்கனவே ஆணை போட்டிருக்கிறோம், அதனால் இதை அங்கிருந்து இந்த கடையை அங்கிருந்து எடுத்துருங்க, எங்கே வைக்கிறீங்கன்றதை அப்புறம் பார்த்துக்குங்க என்று ஆணையிட்டார்கள். அப்போ பொதுநல வழக்கு என்பது என்னுடைய நலனுக்காக என்னுடைய பிரச்சனைகளுக்காகன்றது இல்லாமல் இப்படி பொதுமக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக தாக்கல் செய்வது பொதுநல வழக்காக நீதிமன்றம் கருதுகிறது.